தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் இருபத்து ஆறு, இறை திருவசனம் நான்கு. ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர், என்று முழ கற்பாரை. சிறகுகளின் நிழல்தனிலே இருந்து எம்மை துணையாளராய் பாதுகாத்து பராமரித்து வருகின்ற அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். கண்மணி போல எம்மை காத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண் உறங்காமல் எம்மை காப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மறைவிடமானவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். உறைவிடமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அடைக்கலமானவரே, உம்மை போற்றி புகழுகின்றோம். புகலிடமானவரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பு பிரசன்னத்தால் எம்மை அரவணைத்து காத்தவரே, உமக்கு நன்றி நன்றி என்று நன்றிப்பாய் செய்கின்றோம். அன்பு இறைவா, பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் எம்மை அணுகாமல் காத்தவரே, காப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வலப்புறத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் எதுவும் அணுகாமல் எம்மை வழி நடத்துபவரே, வழி நடத்தியவரே, நன்றி செலுத்துகின்றோம். அடைக்கலமான என் கர்த்தாவே, உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எம் சிந்தனை, சொல், செயலாற்றலான அனைத்தையுமாய் இணைத்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்மைக்கு கா கைமாறாக தீமை செய்வோரை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் தகப்பனே. அவர்கள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு நீர் வழி துணையாய் பாதுகாப்பாய் இருந்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். துரோகங்கள் நிறைந்த இந்த பூமியில பல்வேறு விதமான இக்கட்டுகளிலே நாங்கள் உழல்கின்ற வேளையில துணை நின்று ரட்சித்து வருபவரே, எம்மை நேசிக்கின்ற நேசரே, உமக்கு நன்றி நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம். இதோ இந்த நேரத்தில் எங்கள் சொந்தமாக பந்தமாக இருக்கின்ற எங்கள் அன்பின் நேசரே, உம் திருக்கரங்களில் எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கின்றோம் தகப்பன. ஒன்றுமறியா மூடனை போல நாங்கள் வாழ்ந்த நேரத்திலே தகப்பன, வாழ்வும் வழியும் வளமும் செல்வமும் நீர்தாமாயிருந்து எம்மை ரட்சித்தீரே, உமக்கு நன்றி தகப்பன. உம்மையன்றி எமக்கு யாரும் இல்லை தகப்பன. அப்பா தந்தையே, எங்கள் வாழ்விலே ஒளியாய் இருந்து வந்தீர், வெளிச்சமாய் இருந்து வந்தீர், பாலை பாதை காட்டும் நல ஆயனாய் இருந்து வந்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதையுமாய் உம்மிடத்திலே முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தடுமாறி போன நேரத்திலே தடம் தட்டி கொடுக்கும் தோழனாயிருந்தீர் தகப்பனே. இடறி விழுந்து சேற்றில் விழும் பொழுது பலமுறை நாங்கள் முயன்றோம். ஆனால் உம்மை நம்பி வாழ்ந்த போது எங்கள் வாழ்வை நீர் கரம் கொடுத்து தூக்கிவிட்டீர். இதோ இறைவாக்கினர் எசாயா நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாலிலே கூறுவது போல, ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறை என்று உம்மை நாங்கள் பற்றி பிடித்து கற்பாறையாகி உம்மை நம்பி வாழ்ந்த போது அனைத்தையும் எங்களுக்கு எல்லாமுமாய் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தீரே தகப்பனே. நன்றி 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 என்று நன்றிப்பா இசைத்து இந்த இரவு வேளையிலே தகப்பனே, அகில உலகத்திலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே, அப்பா தந்தையே, உமது நாமத்து நிமித்தம் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அரவணைக்கின்ற தெய்வமாய், விசுவாசத்தின் கேடயமாய், நேசிக்கின்ற நேசராய், பரிசுத்தராய், கருணை உள்ளம் உள்ளவராய், மன்னிக்கும் தெய்வமாயிருக்கின்ற நீர் எங்கள் வாழ்வில எல்லாமாயிருந்துமே பார்த்து கொண்டிருக்கின்ற நீர் எங்களுக்கு நீர் ஆற்றலையும் உமது நம்பிக்கையும் வலுவூட்டுவீர் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதையுமாய் உம் திவ்ய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எண்ணிலடங்கா நன்மைகளை நீர் நிறைவு செய்தீர் தகப்பனே. நன்றி கூறி உம் திவ்ய கரங்களில் இந்த நாளையும் இந்த இரவு நேரத்தையும் இந்த நாள் செய்த எல்லா நன்மைகளையும் நன்றி கூறி ஒப்பு கொடுக்கிறோம். எம் சிந்தனை சொல் அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் வாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
ஆம் ஆண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நம்பிக்கையை உன்மீது பதிய வைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை விட்டு கொடுக்காதவராய், எம்மை நடத்துகிறவராய், எம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிற நீர் வழி தா வழி தடுமாறும் போதையில நீர் எமக்கு பாதை காட்டினீர் தகப்பன. எம்மால் முடியாது என்ற போது எம்மை தூக்கி வழி நடத்தினீர் தகப்பன. பாவம் செய்த வேளையில உணர்ந்திட வைத்தீர் தகப்பன. உம்மை நோகடித்த போதில உம் கிருபையினால் எம்மை மன்னித்தீர். இதோ அனைத்து நன்மைகளுக்கும் பாத்திரவனாய் நீர் இருக்கிறீர் தகப்பன. உமக்குரிய காரியங்களிலே நாங்கள் இடறி வாழ்ந்த போது கூட அனைத்தையும் மன்னித்து எம்மை அரவணைத்து வாழ்கின்றீர். இறைவா, எங்களது சிந்தனை அனைத்தையுமாய் இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை, பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பல்வேறு விதமான இக்கட்டுகளிலே இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். உமது உதவியை நாடி எம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட நம்பிக்கையோடு இருக்கிற அனைத்து விசுவாசிகளையும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நேரம் அனைவருக்கும் ஆசீரை கொடுக்கின்ற, அருளை கொடுக்கின்ற நேரமாக அமைய அருள் புரிய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமைமிக்க நாமத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள் அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.